கார்பன் வாழ்க்கையும் ஒரு பகுதிங்கிற நம்ம போன வீடியோவை நீங்க பார்த்திருந்தா, இந்த சாதாரண தனிமம் எப்படி பூமியில இருக்கிற எல்லா உயிரினங்களையும் உருவாக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நம்ம பொருள் உலகத்தோட இன்னொரு சூப்பர் ஸ்டாரான சிலிக்கோனை பத்தி பார்க்க போறோம். உங்களை சுத்தி பாருங்க. உங்க ஸ்மார்ட் போன், லேப்டாப், நீங்க இப்போ பயன்படுத்திட்டு இருக்கிற இன்டர்நெட் கூட, இது எல்லாமே ஒரே ஒரு தனிமத்தை நம்பி இருக்கு. அது தங்கம் இல்ல, செம்பு இல்ல, வைரம் இல்ல. அது சிலிக்கான், டிஜிட்டல் உலகத்தோட அமைதியான முதுகெலும்பு. ஆனா ஏன் சிலிக்கன்? சாதாரண மணல்ல கிடைக்கிற இந்த தனிமம் எப்படி நவீன நாகரிகத்தோட அடித்தளமாச்சு? அதோட ஆட்சி பாதுகாப்பானதா, இல்ல வேற ஒரு பொருள் அதோட இடத்தை எடுத்துக்குமா? இதற்கு பதில் சொல்ல நம்ம அடிப்படைகள்ல இருந்து ஆரம்பிக்கணும். பொருள்கள் இரண்டு வகையா இருக்கு. கண்டக்டர்ஸ், செம்பு மாதிரி, இது மின்சாரத்தை சுதந்திரமா பாய விடுது. இன்சுலேட்டர்ஸ், கண்ணாடி மாதிரி, இது மின்சாரத்தை முழுசா தடுக்குது. இதுக்கு நடுவுல ஒரு சுவாரஸ்யமான வகை இருக்கு. அதுதான் செமிகண்டக்டர்ஸ். இதுங்க ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நம்ம இத கண்டக்டர் மாதிரியோ அல்லது இன்சுலேட்டர் மாதிரியோ நடத்த வைக்க முடியும். இந்த கட்டுப்படுத்தும் திறன்தான் நவீன எலக்ட்ரானிக்ஸ் ரகசியம். இந்த கட்டுப்பாடு டோப்பிங் மூலமா கிடைக்குது. அதாவது ஒரு படிகத்துல ரொம்ப குறைவான இம்பியூரிட்டிஸ் சேர்க்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு மேஜிக் மாதிரி. சில ஆட்டம்ஸ்களால கோடிக்கணக்கான ஆட்டம்ஸ்கோட நடத்தையை மாற்றலாம். இப்படிதான் நம்ம டிரான்சிஸ்டர்ஸோட ஆன் மற்றும் ஆஃப் நிலைகளை உருவாக்குறோம். இந்த கதை 1947இல் பெல் லேப்ஸில் ஆரம்பிக்குது. அங்க பார்டீன், பிராட்டைன் மற்றும் ஷாக்லி முதல் டிரான்சிஸ்டரை உருவாக்கினாங்க. ஜெர்மனியம் அடிப்படையிலான அவர்களது கண்டுபிடிப்பு நோபல் பரிசு கொடுத்து எலக்ட்ரானிக்ஸ் புரட்சிக்கு வழிவகுத்தது. ஆனா ஜெர்மானியம் சிறப்பானதா இல்ல. அது வெகு சூடாகும், அதிகமா கிடைக்காது, உலக தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. அதனால இன்ஜினியர்ஸ் எல்லா இடத்துலயும் கிடைக்கும் சிலிக்கன் பக்கம் சென்றாங்க. மணல், குவார்ட்ஸ், நம்ம கால் கீழ இருக்கும் பாறைகளிலும் இது கிடைக்கிறது.
சிலிக்கானுக்கு ஒரு வரம் இருந்துச்சு. ஆக்சிஜன்ல பட்டா அது ஒரு இயற்கையான இன்சுலேட்டிங் லேயரான சிலிக்கான் டை ஆக்சைடு உருவாக்கும். இது என்ஜினியர்ஸ்களுக்கு சர்க்கியூட்களை பிரித்து கட்டுப்படுத்த உதவியது. இயற்கை எலக்ட்ரானிக்ஸ்க்காகவே இதை வடிவமைத்திருந்த மாதிரி.
1959இல் முகமது அத்தாலா மற்றும் டாவான் காங் மாஸ்ஃபெட்டை கண்டுபிடித்தார்கள். Metal oxide semiconductor field effect transistor. இந்த சாதனம் மனித வரலாற்றில் மிகவும் அதிகமாக தயாரிக்கப்பட்ட பொருளாக மாறியது.
1960களில் சிலிக்கான் ஜெர்மானியமை முந்தியது. ஜாக் கில்பி மற்றும் ராபர்ட் நாய்ஸ் உருவாக்கிய இன்டகிரேட்டட் சர்க்கியூட் இப்போது பெரிய அளவில் தயாரிக்க முடிந்தது. சிலிக்கான் இதன் மையத்தில் இருந்ததால் உலகம் புதிய தொழில்நுட்ப காலத்துக்கு நுழைந்தது. சிலிக்கன் தொழில்நுட்பத்துக்கு புண் அல்ல, புவியியலுக்கும் வடிவமைப்பை வழங்கியது. கலிபோர்னியாவின் சாண்டா கிளாரா பள்ளத்தாக்கு சிப் தயாரிப்பாளர்களின் மையமாக இருந்து சிலிக்கான் வேலி என்ற பெயரை பெற்றது. இன்று கூட உலகளாவிய கண்டுபிடிப்புகளுக்கு இது ஒரு அடையாளமாக உள்ளது.
1971இல் இன்னொரு மைல்கல் வந்தது. இன்டெல் 4004 வெளியிடப்பட்டது. 2300 டிரான்சிஸ்டர்ஸ்குடன் வந்த முதல் வணிக மைக்ரோபிராசஸர். இன்று ஒரு நவீன சிப்பில் 100 பில்லியனுக்கும் மேற்பட்ட டிரான்சிஸ்டர்ஸ் உள்ளன. இது நம்ம கேலக்சியில் உள்ள நட்சத்திரங்களோடு ஒப்பிடும்போது அதிகம்.
சிலிக்கன் உலகத்தில் இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால், இன்னும் அற்புதமான தொழில்நுட்ப உள்ளடக்கத்திற்காக சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். கார்டன் மூரோட கணிப்பு, மூர்ஸ் லா, உண்மையானது. டிரான்சிஸ்டர்ஸ் மில்லிமீட்டர்களிலிருந்து நானோமீட்டர்களுக்கு சுருங்கி ஒரு பின்னின் மேல் லட்சக்கணக்கான டிரான்சிஸ்டர்ஸ் பொருந்தும் அளவுக்கு சிறியதாகி விட்டன. சிலிக்கன் இயற்பியலின் எல்லைகளை மீறியது. ஆனா சிலிக்கான் தனியாக இல்லை. கேலியம் ஆர்சனைடு செயற்கைக்கோள்கள் மற்றும் ரேடர்களுக்கு முக்கியமானது. Gallium nitride 5G, LED lights மற்றும் ஃபாஸ்ட் சார்ஜர்ஸ் இயக்குகிறது. சிலிக்கான் கார்பைடு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மற்றும் ரெனியூவபிள் எனர்ஜி சிஸ்டம்ஸை இயக்குகிறது.
சிலிக்கான் இன்னும் ஆட்சி செய்யும் காரணம் high volume production. Silicon wafers முழுமையாக சுத்தமாக தயாரிக்கப்படலாம். ஒரு பில்லியனில் ஒரு டிஃபெக்ட் ஆட்டம் கூட இருக்காது. ஃபேப்ஸ் என்று அழைக்கப்படும் ஃபேக்டரிஸ் முழுவதும் சிலிக்கான் உற்பத்திக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன.
சிலிக்கன் சிப் தயாரித்தல் மிக துல்லியமான செயல்முறை. 300 எம்எம் அகல சிலிண்டர் இன்கட்ஸை வளர்த்து, கிரெடிட் கார்டு அளவிற்கு மெல்லிய வேஃபர்ஸாக வெட்டி, கிளாஸை விட பளபளப்பாக பாலிஷ் செய்கிறார்கள். பின்னர் லித்தோகிராஃபி தொடங்குகிறது. அல்ட்ராவயலட் லைட் வைரஸை விட சிறிய அளவில் வேஃபரில் வடிவமைப்புகளை உருவாக்குகிறது. புதிய EUV machines சில நானோமீட்டர் அகல கோடுகளையும் செதுக்க முடியும். இது DNA ஸ்ட்ராண்டை விட சின்னது.
ஒரு வேஃபர்ல ஆயிரக்கணக்கான சிப்ஸ் இருக்கலாம். ஒவ்வொரு சிப்லையும் பில்லியன் டிரான்சிஸ்டர்ஸ் இருக்கலாம். ஒவ்வொரு டிரான்சிஸ்டருக்கும் சில டசன் ஆட்டம் அகலம்தான் இருக்கும். இது முடியாத அளவுக்கு நுட்பமான இன்ஜினியரிங்.
இதன் விளைவு, போன்ஸிலிருந்து சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வரை, எம்ஆர்ஐ ஸ்கேனர்ஸிலிருந்து மார்ஸ் ரோவர்ஸ் வரை சக்தி வழங்கும் சிப்ஸ். சிலிக்கான் எங்கு வேண்டுமானாலும் உள்ளது. மெடிக்கல், டிஃபென்ஸ், டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஸ்பேஸ் போன்ற துறைகளுக்கு முன்னேற்றத்தை தருகிறது. அதனால் சிலிக்கான் சிப்ஸை இப்ப நியூ ஆயில் என அழைக்கிறார்கள். இது எக்கானமிக்கு ஊக்கமளிக்கிறது, இண்டஸ்ட்ரீஸை வடிவமைக்கிறது மற்றும் ஜியோ பொலிட்டிக்ஸை பாதிக்கிறது. அண்மையில் ஏற்பட்ட சிப் ஷார்டேஜ் உலகளாவிய கார் புரொடக்ஷனை குறைத்தது மற்றும் பல ப்ராடக்ட்ஸை தாமதப்படுத்தியது.
ஆனா சிலிக்கான் எல்லா சவால்களையும் சந்திக்கிறது. டிரான்சிஸ்டர்ஸ் ஆட்டாமிக் ஸ்கேலுக்கு சென்றபோது ஹீட் மற்றும் குவாண்டம் டனலிங் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. நம்மால் எலக்ட்ரான்கள் தடைகளை தாண்டி செல்லும் நிலைக்கு வந்துள்ளோம்.
என்ஜினியர்ஸ் புத்திசாலித்தனமா இதை எதிர்கொள்கிறார்கள். எக்ஸ்ட்ரீம் அல்ட்ரா வயலட் லித்தாகிராஃபிக்கு ஒரு மெஷின் 150 மில்லியன் செலவாகும். ஆனாலும் சில நானோமீட்டர் ஃபீச்சர்ஸை உருவாக்க முடியும். 3D stacking முறையில் ஃபிளாட் லேயர்ஸ்க்கு பதிலாக சர்க்கியூட்ஸோட ஸ்கைஸ்கிரேப்பர்ஸ் உருவாக்கப்படுகின்றன.
சிலிக்கன் ஃபோட்டானிக்ஸ் மற்றொரு அதிசயம். இது எலக்ட்ரிசிட்டிக்கு பதிலாக லைட்டை பயன்படுத்தி தகவலை அனுப்புகிறது. சிலிக்கன் வழியாக செல்லும் லைட் பீம் ஒரு டேக்கு வயர்ஸ்க்கு பதிலாக ஆகலாம். இது கம்ப்யூட்டர்ஸை வேகமாக்கவும் ஹை எனர்ஜி எஃபிஷியன்சியுடன் மாற்றவும் உதவும்.
எதிர்காலம் சிலிக்கனை மாற்றாது, அது அதை மேலும் விரிவுபடுத்தும். கேலியம் நைட்ரைடு மற்றும் சிலிக்கன் கார்பைடு ஹை பவர் எலக்ட்ரானிக்ஸில் ஆதிக்கம் செலுத்தும். சிலிக்கன் கம்ப்யூட்டிங், மெமரி மற்றும் சோலார் எனர்ஜி டெக்னாலஜிஸில் முக்கிய காம்போனண்டா இருக்கும்.
இந்த ஃபீல்டில் ஸ்டேக்ஸ் மிக பெரியது. நாடுகள் செமிகண்டக்டர்ஸை நேஷனல் செக்யூரிட்டிக்காக முக்கியமானது என பார்க்கின்றன. தைவானில் TSMC, Taiwan semiconductor manufacturing company, உலகத்திலேயே மோஸ்ட் அட்வான்ஸ்டு சிப்ஸை உருவாக்குகிறது. அதனால் சிலர் அதை ஜியோபாலிட்டிக்ஸில் சிலிக்கன் ஷீல்ட் என்கிறார்கள்.
ஆனாலும் இந்த காம்ப்ளெக்சிட்டியும் சிம்பிளிசிட்டியை ஒரே நேரத்தில் காட்டுகிறது. மனிதர் ஆர்டினரி சாண்டை எடுத்துக்கொண்டு அதை உலகத்தை இயக்கும் இன்டெலிஜென்ஸாக மாற்றியுள்ளார். குவார்ட்ஸ் டெசர்ட்ஸ்லிருந்து வைரஸை விட சிறிய சர்க்கியூட்ஸ் வரை சிலிக்கன் நமக்கு சொல்லுவது, ஆர்டினரி பிகினிங்ஸ்லிருந்து எக்ஸ்ட்ராஆர்டினரி அவுட்கம்ஸ் வரலாம். இது நம்ம காலத்தோட சைலண்ட் மிரக்கிள். அப்போ சிலிக்கான் எப்போதாவது த்ரோனை விட்டு இறங்குமா? சில ஸ்பெஷல் ஏரியாஸில் ஆமாம். ஆனா கம்ப்யூட்டிங், கம்யூனிகேஷன், எனர்ஜியில் பேக்போனாக சிலிக்கான் இன்னும் பல டெக்கேட்ஸ்க்கு பதிலாளப் போகிறது.
கடைசியில, சிலிக்கன் சிறந்தது என்பதாலும் ஆட்சி செய்யவில்லை. ஆனால் அது பெர்ஃபெக்ட் பேலன்ஸை கண்டது. அபண்டன்ட், ஸ்டேபிள், ஸ்கேலபிள் மற்றும் காம்படிட்டர்ஸ்கள் அணுக முடியாத என்வைரன்மெண்ட்டை சஸ்டெயின் செய்கிறது.
சாண்டிலிருந்து ஸ்மார்ட் போன்ஸ் வரை, சோலார் பேனல்ஸிலிருந்து சேட்டலைட்ஸ் வரை சிலிக்கான் மாடர்ன் சிவிலைசேஷனை ஷேப் செய்துள்ளது. எதிர்காலத்திலும் அது அன்டிஸ்பியூட்டட் கிங் ஆஃப் செமிகண்டக்டர்ஸாக இருக்கும். பார்த்ததற்கு நன்றி. சிலிக்கன் உலகத்துல இந்த ஆழமான பயணத்தை நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்ய மறக்காதீர்கள்.